அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு ஹதீஸ் என்கின்ற இந்த தகவலின் வாயிலாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்வியலின் சுருக்கத்தை தெரிந்து வருகிறோம். அந்த வகையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 36ஆம் வயதிலிருந்து 40ஆம் வயது வரைக்குமான அந்த நிகழ்வுகளை கவனத்திலே எடுத்துக்கொள்வதாக இருந்தால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 37 வயது முடிந்து 38னுடைய துவக்கம் என்பது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அது வரைக்குமான அந்த வாழ்க்கையினுடைய நிலைப்பாடு என்பது நற்பண்புகள் நிறைந்ததாக, நேரிய சிந்தனை கொண்டதாக, ஆழ்ந்த பார்வையோடு ஆழ்ந்த சிந்தனை கொண்டவர்களாக, அறிவின் முதிர்ச்சி பெற்றவர்களாக, மிக தெளிவான ஒரு சிந்தனை கொண்டவர்களாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள். முழுமையாக பாவங்களை விட்டு தவிர்ந்திருந்தார்கள், மூட பழக்க வழக்கங்களை விட்டு தவிர்ந்திருந்தார்கள். ஐயாமுல் ஜாகிலியா என்ற மடமைத்தனமான எந்த செயல்பாடுகளும் தன்னிடம் இல்லாமலேயே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வார்த்தெடுக்கப்பட்டார்கள். அது மட்டுமல்லாமல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நன்மையான காரியங்களில் அந்த மக்களோடு உடன்பட்டு வாழுதலும், பாவமான காரியங்களில் முற்றிலுமாக தவிர்ந்து வாழுதலுமான நிலைப்பாட்டிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை கழிந்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மது அருந்தியதில்லை, சிலைகளுக்காக வேண்டி படைக்கப்பட்ட எந்த பொருளையும் உண்டதில்லை, சிலைகளுக்காக வேண்டி எடுக்கப்படுகின்ற எந்த விழாக்களிலும் கலந்து கொண்டதில்லை, சிலைகளுக்காக வேண்டி உண்டான எந்த முக்கியத்துவத்தையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்ததும் இல்லை. முழுமையாக தவிர்த்து கொண்டார்கள். அரபக மக்கள் சிலைகளையே தன்னுடைய வாழ்க்கையாக ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு சிலைகளை வைத்தே அவருடைய வாழ்க்கை கழிந்து கொண்டிருக்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முற்றிலுமாக அவைகளை விட்டும் தவிர்த்து கொண்டார்கள், பாவங்களை விட்டு தவிர்த்து கொண்டார்கள். அல்லாஹு தாலா அவர்களை அந்த அளவுக்கு பாதுகாத்து வந்தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இந்த உயர்ந்த பண்புகள், உயர்ந்த குணங்கள் இவைகளாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உதவுகின்ற பண்பாடு, மற்றவர்களுடைய சிரமங்களை தாம் ஏற்றுக்கொள்கின்ற, விருந்தாளிகளை உபசரிக்கின்ற இன்னும் பல்வேறு நற்சேவைகளும் நற்குணங்களும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே குடியிருந்தது. இவைகளால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உண்மையாளர் என்றும் நம்பிக்கைக்குரியவர் என்றும் மக்கள் அவர்களை போற்றும் விதமாக அவருடைய வாழ்க்கையினுடைய தரம் என்பது அமைந்திருந்தது.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 37 முடிந்து 38னுடைய துவக்கத்திலே ஒரு சில கனவுகள், நல்ல கனவுகளாக காண ஆரம்பித்தார்கள். அடுத்து அவர்களுக்கு மரங்களெல்லாம் சஜிதா செய்வதனுடைய சூழல் அவர்களுக்கு ஏற்பட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொஞ்சம் தனிமையை விரும்ப ஆரம்பித்தார்கள். அல்லாஹு தாலா அவர்களுக்கு மிகப்பெரிய பொறுப்பாகிய நுபுவத்தை கொடுப்பதற்குண்டான துவக்கம் அதிலிருந்து துவங்கியது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனிமையிலே இருப்பதற்கு தேர்ந்தெடுத்த இடம்தான் ஜபலே நூர். ஜபலே நூர் ஒளிமிக்க மலையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தேர்வு செய்கின்றார்கள். மக்காவிலிருந்து 3.5 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய, அதனுடைய உயரம் 2100 அடி உயரம் கொண்ட, 1750 படிகளை கொண்ட, ஒரு மனிதர் சர்வசாதாரணமாக ஏறுவதாக இருந்தால் 1 மணியிலிருந்து 2 மணி நேரங்கள் எடுத்துக்கொள்ளும் அளவுக்குமான உயரத்தை கொண்ட அந்த மலையை நோக்கி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கவனமும் சிந்தனையும் செல்கிறது. ஜபலே நூரில் ஹீரா குகை, அந்த குகையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தேர்வு செய்கின்றார்கள். அந்த மலையின் குகையினுடைய அளவை எடுத்துக்கொள்வோமேயானால் 4 அடி நீளம், 1.75 அடி அகலம் கொண்டது அந்த மலை, அந்த குகை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே தனிமையில் இருந்து அல்லாஹ்வுடைய வல்லமை, அல்லாஹ்வை பற்றியான சிந்தனை, அவனை அறிந்து கொள்ளும் முயற்சி, அதே போன்று மக்களுக்கு மத்தியிலே நிகழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த மூட பழக்க வழக்கங்களிலிருந்து, பாவமான காரியங்களிலிருந்து அது சார்ந்து உண்டான தெளிவை பெற்றுவதற்கு கொள்வதற்குண்டான சிந்தனை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹீரா குகையிலே தங்கி சிந்தனையிலே ஆழ்வார்கள். ரமலான் மாதம் முழுவதும் அங்கே தங்கியிருப்பார்கள். மற்ற மாதங்களிலே அதிகமான நாட்களை அங்கே கழிப்பதற்குண்டான முயற்சி எடுப்பார்கள். அங்கே செல்கின்ற பொழுது தமக்கு தேவையான உணவு, சத்து மாவு, தண்ணீர் போன்றவைகளை எடுத்துச் செல்வார்கள். அவைகள் காலியாகிவிட்டால் மீண்டும் வருவார்கள். சில நேரங்களிலே அவர்களுடைய துணைவியார் ஹதிஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அந்த மலையில் 2100 அடி உயரம் கொண்ட 1750 படிகளை கொண்ட அந்த மலைகளில் தன்னுடைய கணவருக்காக வேண்டி பணிவிடை செய்யும் நோக்கிலே அவர்களுக்கு தேவையான உணவை ஹதிஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களும் எடுத்துச் செல்வார்கள். ஆக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே 3 ஆண்டுகள் 37, 37, 38, 39, 40 என்கின்ற வகையிலே 3 ஆண்டுகளாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தனிமையை நோக்கி சென்றார்கள், ஆழ்ந்த சிந்தனையை நோக்கி சென்றார்கள், இறைவனை நெருங்கும் விதமாக தன்னுடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொண்டார்கள், முற்றிலுமாக மக்களை விட்டும் ஒதுங்கியிருந்தார்கள்.
இந்த நேரத்தை தான் அல்லாஹு தாலா அவர்களுக்கு மிகப்பெரிய பொறுப்பை ஒப்படைக்கிறான். அதற்கு பின்பு என்னென்ன சூழலை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்திக்க வேண்டியது இருந்தது என்பதை இன்ஷா அல்லாஹ் அடுத்த உண்டான நிகழ்வில் தெரிந்து கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.